மார்க்கெட்டிங்ல இந்த இடத்துல எல்லாருக்குமே தடங்கள் இருக்கும். எல்லா நபர்களுக்கும் இந்த விஷயம் நடந்துகிட்டே தான் இருக்கும். மெயினா பார்த்தோம் அப்படின்னா நீங்க அந்த விஷயம் கேட்டிருக்கீங்க. மெயினா கவனிங்க, Name list எடுத்துட்டேன், அதை யாரெல்லாம் பார்க்கணுமோ அதுல உள்ள எல்லாருமே பார்த்து முடிச்சாச்சு. ஒரு சில பேர் வந்திருக்காங்க. அடுத்து யாரை போய் பார்க்கறதுன்னு தெரியல. இந்த லிஸ்ட்டு எனக்கு காலி ஆயிடுச்சு, எல்லாருமே பார்த்து முடிச்சாச்சு. இப்ப நான் யாரை போய் பார்க்கறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு தெரியல, அடுத்த ஸ்டெப் என்னால வச்சு எடுத்து வைக்க முடியல. இந்த விஷயங்கள் எல்லாருக்குமே நடக்கிற விஷயங்கள் தான். இந்த இடம் தாண்டி போனாங்க அப்படின்னா அடுத்து வந்து ஸ்ட்ரேஞ்சர் மீட், யாருமே தெரியாதவங்களுக்கு போயிடுவாங்க. யாருமே தெரியாதவங்களை போய் பார்ப்போம், மீட் பண்ணுவோம். இல்லை யாராவது அப்ளைன்னு சொல்லியிருப்பாங்க, போய் யாருன்னு தெரியாதவங்களை பாருங்க, மீட் பண்ணுங்க அப்படின்னு. இந்த Name list காலியானதுக்கு அப்புறம் அது வந்து ஒரு டாபிக், அது வந்து வேற பெரிய டாபிக். அது ஸ்ட்ரேஞ்சர் மீட் பண்றது வந்து பெரிய டாபிக். அது நம்ம இன்னொரு நாள் பார்ப்போம். காளையார் கோயில்ல ஒரு நபர் செஞ்சது, அவர் பேர் வந்து ராஜசேகர். அவர் என்ன செஞ்சாருன்னா, இந்த மாதிரி ஒரு கம்பெனில ஜாயின் பண்ணிட்டு அவங்க அப்ளைன்னு சொன்ன மாதிரி நேம் லிஸ்ட் எல்லாமே எடுத்தாரு. எடுத்து நபர்களை சந்திக்க ஆரம்பிச்சாரு. அங்கிருந்து ஒரு 4 மாசம் 5 மாசத்துக்குள்ள மேக்சிமம் நபர்களை மீட் பண்ணியாச்சு. அதுல வந்து ஒரு 20ல இருந்து 30 பேர் வரைக்கும் ப்ராடக்ட் வாங்குறவங்களாலும் இல்லை ஒரு சில பேர் வந்து அவர்கிட்ட ஜாயின் பண்ணி டிராவல் பண்ற நபராகவும் இருந்தாங்க. ஸோ இது ஃபுல்லாமே வந்து அதுக்கு மேல அவரால் வந்து ஒரு ஸ்டெப்புக்கு மேல அவரால் நபர்களை சந்திக்கிறதுக்கு நம்ம நபர்கள் இல்லை, என்ன பண்றது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரகிள் அவருக்கு. என்ன செய்யறதுனே தெரியலையே, என்ன நம்ம அடுத்த ஸ்டெப் எப்படி எடுத்து வைக்கிறது அப்படின்ற ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கும்போது அப்படியே நின்ட்டாரு. அப்படியே வந்து கொஞ்ச நாள் வந்து ஒர்க் பண்ணவே இல்லை. சில நபர்களை சந்திச்சு இதுக்கு உண்டான சஜஷன் என்ன செய்யலாம் அப்படின்றத கேட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணாரு. இந்த விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, நேம் லிஸ்ட்ல இருக்க யாரையுமே மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுதான். ஏன்னா Network Marketing எடுத்துட்டு போய் நண்பர்கள்ட்ட போய் பேசினதுக்கு அப்புறம் அவங்க பண்ற ஒரு விஷயம் என்னன்னா நட்பை துண்டிக்கிறது. நட்பை வந்து துண்டிச்சிருவாங்க. நெட்வொர்க் மார்க்கெட்டிங்ல ஒரு நபர் உள்ள வந்துட்டாருன்னா அவருடைய சொந்தங்களும் நட்பும் விலகி போயிடும். இப்ப இந்த விஷயம் நடந்துருச்சு. இப்ப மறுபடியும் அதை வந்து சரி பண்ணணும் அப்படின்ற ஒரு இடத்துல அவர் இருக்காரு. என்ன செஞ்சார் அப்படின்னா, எல்லாருக்கும் இவரை பார்த்தாலே ஓடிடுவாங்க. இவரை பார்த்தாலே இந்த சொல்லுவாங்க இல்லையா, இந்த சந்தில பார்த்தா அந்த சந்தை தவி ஓடிடுறது. அந்த மாதிரி நபர்கள் ஃபோன் பண்ணா எடுக்கிறது இல்லை. அப்படிப்பட்ட நபர்கள் எல்லாருமே நேர்ல போய் மீட் பண்ணி, நான் Network Marketing பத்தி இல்லை என்னுடைய நிறுவனத்தை பத்தி நான் பேச மாட்டேன், அதுக்காண்டி நான் அதை விட்டுருவேன் அப்படின்னு நான் சொல்லலை, நான் பேச மாட்டேன், அதை பத்தி உங்ககிட்ட பேச மாட்டேன், என்னுடைய நட்பை தொடருங்க அப்படின்னு சொல்லி சில பேர்கிட்ட ரிக்வஸ்ட் பண்ணியும் சில பேர்கிட்ட காமனா ஒரு நட்பை எப்படி பேசுமோ அந்த மாதிரி பேசி அவங்க வந்து அந்த நட்பை தொடர ஆரம்பிச்சிட்டாரு. மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. இது வந்து ஒரு உதாரணம் சொல்றேன் நான், ஒரு எக்ஸாம்பிள். இது வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு வழி, இப்படிதான் பண்ணணுமானா இதை விட நிறைய வழியும் இருக்கு. இதை பார்த்து பேசி மறுபடியும் அந்த பழைய நட்பு பழைய சொந்தங்கள் எல்லாத்தையுமே வந்து கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அவங்க கூட எப்பயும் மாதிரி பேசுறது, எப்பயும் மாதிரி அவங்க கூட சேர்ந்து பழகுறது, அவங்க கூட சேர்ந்து வெளியே போறது, இந்த விஷயங்களை பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அவங்க கூப்பிடும் போது இவர் போகல. போகல மீன்ஸ் ஏதாவது ப்ரோக்ராம் யாரையாவது போய் மீட் பண்றதுக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் இருக்கு அப்படின்னா அதை செய்ய ஆரம்பிச்சிட்டாரு. அதை செய்ய ஆரம்பிச்சு அவங்கள போய் மீட் பண்ண ஆரம்பிச்சாரு. அவங்கள போயிட்டு எனக்கு ஒரு நபரை மீட் பண்ணணும், மீட் பண்ணா எனக்கு வந்து ஒரு பிசினஸ் நடக்கும், அந்த பிசினஸ் மூலியமா ஏதாவது ஒரு இன்கம் வரும் அப்படின்றத அவங்க நட்புக்கு சொல்ல ஆரம்பிச்சாரு. இதை வந்து கண்டினியூவா சொல்லல, ஒரு சில நேரம் அவங்களோட போனாரு, பல நேரம் இந்த விஷயங்கள் செய்ய ஆரம்பிச்சாரு, அவங்க கிட்ட இருந்து அவாய்ட் பண்ண ஆரம்பிச்சாரு. இது வந்து அவங்களுக்குள்ள ஒரு நட்பை சரியா வந்து மெயின்டைன் பண்ண முடியல அப்படின்ற லெவல்லாம் இல்ல. அவர் அவர் வேலையை பாக்குறாரு அப்படின்றதுக்குள்ள அவர் கரெக்டா அந்த நட்பை அதை எப்படி அதுல இருந்து அந்த இடத்துல இருந்து வெளியே வரணுமோ, என்ன சொல்லி என்ன மாதிரி பேசினா வெளியே வர முடியுமோ அந்த விஷயங்கள் எல்லாமே பேச ஆரம்பிச்சிட்டாரு. பேசி சொல்லி அப்படியே வெளியே வந்துருவாரு. இது கொஞ்ச நாள் நடந்துகிட்டே இருந்துச்சு. ஒரு 6 மாசம் போச்சு. 6 மாசத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா அவங்களுடைய நண்பர்கள் ஒரு சில பேர் வந்து அவரோட ஜாயின் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஜாயின் பண்ணிட்டாங்க. பல நண்பர்கள் இவர்கிட்ட வந்து தன்னுடைய கம்பெனி, அவருடைய கம்பெனியில உள்ள ப்ராடக்ட்ஸை வாங்கி யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது எப்படி நடந்துச்சு? இந்த நட்பை தொடர்றதுக்கு அவங்க கிட்ட ஆரம்பத்துல என்ன விஷயங்கள் பழகினாரோ, என்ன விஷயங்கள் பேசினாரோ அதையும் தாண்டி என்ன பண்ணார் அப்படின்னா, அவங்களுக்கு என்ன நீடு அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாரு. மெயினான விஷயம் இதுதான். ஏன்னா நட்பு பழகும், நிறைய நண்பர்கள்ட்ட பழகுவோம், பட் அவங்களுடைய நீடு என்னன்னு தெரியாது. அவங்க எதுக்காக ஒர்க் பண்றாங்க, எதுக்காக பிஸ்னஸ் பண்றாங்க, எதை நோக்கி அவங்களுடைய ட்ரீம் இருக்கா, எதை நோக்கி அவங்க பயணம் இருக்கு, அவங்களுடைய ஒர்க் இருக்கு, அல்லது அவங்களுடைய உழைப்பு இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து கவனிக்க ஆரம்பிச்சார். கவனிச்சு அவங்களுக்கு என்ன தேவையோ, இப்ப பார்த்தோம் அப்படின்னா ஒரு சில பேருக்கு வந்து பிஸ்னஸ்ல செம்ம இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. அந்த பிஸ்னஸை வந்து அவர் வந்து ரொம்ப இன்வால்மெண்டா லவ் பண்ணி பண்ணுவாரு. ஸோ அந்த பிஸ்னஸை பத்தி இவர் நிறைய நபர்கள்ட்ட நிறைய இடத்துல இன்னும் எப்படி இம்ப்ரூவ் பண்ணலாம், என்னென்ன விஷயங்கள் இம்ப்ரூவ் பண்ணலாம் அப்படின்றத அவர் தேடி எடுத்து அவருடைய நண்பருக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த 6 மந்த்ஸ்ல அந்த 6 மாச கேப்ல நண்பர்களை எல்லாம் எப்படி இவர் கனெக்ட் பண்ணார் அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான். அவங்களுக்கு என்ன தேவையோ, ஒவ்வொரு நபர்களுக்கு ஒவ்வொரு விஷயங்கள் இருக்கும் இல்லையா, அவங்க எதுக்காக எதை நோக்கி பயணம், என்ன விஷயங்கள் அப்படின்றத நோக்கி இருக்கும். ஒரு சில பேருக்கு வந்து பக்தி, கடவுளை தேடி போவாங்க. ஒரு சில பேர் பணத்தை தேடி போவாங்க. ஒரு சில பேர் ட்ரீம் வேற மாதிரி இருக்கும், ஸ்போர்ட்ஸ்ல இருக்கலாம், சினிமாவா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அப்போ அதை எல்லாமே கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அவங்களுக்கு என்ன தேவையோ அந்த விஷயங்கள் கொடுக்க ஆரம்பிச்சாரு. அவங்களுக்கு என்ன தேவையோ அதை கொடுக்கும்போது இவருக்கு என்ன தேவையோ அதை அவங்ககிட்ட இருந்து கிடைச்சிச்சு. இதுதான் இந்த இடத்துல நடந்துச்சு. நேம் லிஸ்ட்ல உள்ள யாரையுமே இழந்துடாதீங்க. எந்த நட்பும் எந்த நபர்களையும் இழக்கணும்னு அவசியம் கிடையாது. ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கணும், நம்ம நட்பை இழந்துட்டு சொந்தங்களை இழந்துட்டு பணத்தை சம்பாதிச்சு என்ன செய்ய போறோம் அப்படின்றதுல தெளிவா இருக்கணும். அதுக்காண்டி வந்து பிசினஸை நம்ம வந்து ஸ்கிப் பண்ணிட்டு இதை பார்க்கணும் அப்படின்னு கிடையாது. அவர் என்ன பண்ணாருன்னா மெயினா பிசினஸை தான் ஃபோக்கஸ் பண்ணாரு, பிளஸ் நட்பையும் விட்டுறல. யாரெல்லாம் பேசலையோ இவரா போய் வாண்டடா சாரி சொல்லி அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இந்த விஷயங்கள் எங்கேயுமே உங்களுக்கு ஏதாவது யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு அப்படின்னு நான் நினைக்கிறேன். எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம சில விஷயங்கள் பார்க்கலாம்.